Hi friends, welcome to our channel Aathichoodi T N P S C Academy. நான் உங்க பரத். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மாறல் கணக்குகள் டாபிக்ல எதிர்மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி சம்ஸ் பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், எயித்து தேர்ட் டேர்ம் புக்கில் இருக்கிற எதிர்மாறல் பேஸ் பண்ணி இருக்கிற சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நேர்மாறல் எதிர்மாறல் செவன்த் புக்கோட முடிஞ்சுது. பட் எயித்து புக்கில் கலப்பு மாறல் தான் இருக்கும், மிக்ஸ்டு ப்ரொபோர்ஷன். பட் அதுக்கு முன்னாடி நேர்மாறல் எதிர்மாறல் ரிவிஷனுக்காக சில சம்ஸ் வந்து இவற்றை முயல்க, ட்ரை திஸ்ன்னு கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நேர்மாறல் பேஸ் பண்ணி எந்தெந்த சம்லாம் வந்துச்சோ அது ஆல்ரெடி நம்ம வீடியோ கொடுத்துட்டோம். இப்போ எதிர்மாறல் பேஸ் பண்ணி வர சம்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரெண்டு விதமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று, புது புக்கில் சம்ஸ் குறைவா ரெண்டே ரெண்டு சம் தான் இருக்கும், நேர்மாறலுக்கு ஒன்று எதிர்மாறலுக்கு ஒன்று. அதே மாதிரி கலப்புமாறல் ஸ்டார்ட் ஆகி மறுபடியும் ஒரு தடவை ஒரு பாக்ஸில் ஒரு நேர்மாறல் ஒரு எதிர்மாறல், டோட்டலாகவே ஃபோர் கொஷின் தான் கொடுத்துருப்பாங்க புது புக்கில். பழைய புக்கில் கொஞ்சம் சம்ஸ் அதிகமாக இருந்துச்சு. ஸோ நமக்கு ப்ராக்டிஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த பழைய புக்கில் இருக்கிற எல்லா சம்மே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? அதாவது எதிர்மாறல் பேஸ் பண்ணி இந்த புது புக்கில் இருக்கிற சம் இதுலையும் இருக்கா சார்னா அதே சம் தான் இங்கேயும் இருக்கு, ப்ளஸ் எக்ஸ்ட்ராவும் இருக்கு. ஸோ அதனால் நம்ம ரிவிஷன் மாதிரி நம்ம இதை பார்த்துடலாம். ரைட்டுங்களா? சரி, சம் போயிடலாம். ரைட். ஸோ அது இல்லாமல் எதிர்மாறல் பேஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி ஒரு அஞ்சு வீடியோ கொடுத்துருப்போம். நீங்கள் பார்க்கலாம். அது ஒரு தடவை பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறது ஈஸியாக புரியும். அதையும் ஒரு தடவை பார்த்துருங்க. சம் போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியவை எதிர் விகிதத்தில் மாறுகின்றன. Full stop. மேலும் y equal to எட்டு எனில் x equal to இருபத்தி நாலு ஆகும். Full stop. Y equal to பன்னெண்டு எனில் x இன் மதிப்பை காண்க. ஸோ சிம்பிளா போட்டுடலாம். இதே மாதிரி ஒரு கொஸ்டின் நம்ம செவன்த் புக்லேயே பார்த்துருக்கோம். Y அப்படிங்கிறது எட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரைட்டா? Y எட்டா இருந்தா எக்ஸோட வேல்யூ இருபத்தி நாலா இருக்கு. அடுத்தது y பன்னெண்டு ஆச்சுன்னா எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரைட்டா? சரி, நல்லா கவனிச்சுக்கணும். இப்ப அவங்களே எடுத்த உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியவை எதிர் விகிதம் அப்படின்ட்டாங்க. எக்ஸும் ஒய்யும் எதிர் விகிதத்துல இருக்கு. அப்போ ஒய் எட்டுனா எக்ஸ் இருபத்தி நாலு, ஒய் பன்னெண்டுனா எக்ஸ் என்னங்கிறது தான் கேள்வி. இது ரெண்டு எப்படி இருக்கு? எதிர் விகிதத்தில் இருக்கு. எதிர் விகிதமா இருந்தா நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம்? எதிர் எதிராக இருக்கிற நம்பரை பெருக்கிக்குவோம் இல்லையா? ஸோ அப்போ எட்டு இன்ட்டு இருபத்தி நாலு ஈக்குவல் டு பன்னெண்டு இன்ட்டு எக்ஸ். பன்னெண்டு ஒரு தடவை, இருபத்தி நாலு ரெண்டு தடவை. ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? பதினாறு. சிம்பிளாக போட்டுடலாம். டிக்டோ இதே மாதிரி ஒரு சம் நமக்கு செவன்த் புக்லேயே இருக்கு. ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் அஞ்சு. முப்பத்தைந்து பெண்கள் ஒரு வேலையை பதினாறு நாட்களில் செய்து முடிப்பர் எனில் கமா இருபத்தி எட்டு பெண்கள் அதே வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பர்?
இதுவும் சிம்பிளான கொஸ்டின் தான். முப்பத்தைந்து பெண்கள் ஒரு வேலையை எத்தனை நாள்ல முடிக்கிறாங்கன்னா பதினாறு நாள்ல முடிக்கிறாங்க. அப்படின்னா இருபத்தி எட்டு பெண்கள் அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க? ரைட், சரி கவனிங்க. முப்பத்தைந்து பெண்கள் இருபத்தெட்டு பெண்கள், பெண்களோட எண்ணிக்கை என்ன ஆகுது? குறையுது. ஆட்கள் குறைய குறைய நாட்கள் என்ன ஆகும்? அதிகரிக்கும். ஆட்கள் குறைஞ்சதுன்னா நாட்கள் அதிகரிக்கும், எதிர்மாறல். ரைட்டா? ஸோ அப்போ எதிர் எதிராக இருக்க நம்பரை பெருக்கிருங்க. ஸோ முப்பத்தி அஞ்சு இன்ட்டு பதினாறு ஈக்குவல் டு இருபத்தி எட்டு இன்ட்டு எக்ஸ். பாருங்க, ஏழு இன்ட்டு நாலு, ஏழு இன்ட்டு அஞ்சு, நாலு ஒரு தடவை, நாலு நாலு பதினாறு, ஒன் இன்ட்டு எக்ஸ் எக்ஸ், அஞ்சு இன்ட்டு நாலு இருபது. ஸோ அப்போ இருபத்தெட்டு பெண்கள் அந்த வேலையை எத்தனை நாளில் செய்வாங்க? இருபது நாளில் செய்வாங்க. ரொம்ப எளிமையான ஒரு கொஷின் தான். ரைட், வாங்க நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், ஒரு விவசாயிடம் பதினான்கு மாடுகளுக்கு முப்பத்தொன்பது நாட்களுக்கு போதுமான உணவு உள்ளது. Full stop. அவருடைய கால்நடையில் மேலும் ஏழு மாடுகள் சேர்ந்தால் கமா உணவானது எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும்? ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு விவசாயி பதினாலு மாடு வச்சிருக்காரு. இந்த பதினாலு மாடுக்கு முப்பத்தொன்பது நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருள் வச்சிருக்காரு. ரைட், இப்போ இன்னும் அவர் எத்தனை மாடு புதுசா வாங்குறாரு? ஏழு. அஞ்சு நாள் கழிச்சு வாங்குறாரு, பத்து நாள் கழிச்சு வாங்குறாரு, அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். அப்படி இருந்தா நம்ம இங்கிருந்து அந்த உணவுப் பொருள் கழிச்சுட்டு தான் நம்ம சம் போடணும். இங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்கல. ஓகேவா? பதினாலு மாடு வச்சிருக்காரு, பதினாலு மாடுக்கு முப்பத்தொன்பது நாளுக்கு தேவையான உணவுப் பொருள் இருக்கு. அதுக்கப்புறம் உடனே என்ன சொல்லிட்டான்? மேலும் ஏழு மாடுகள் வாங்கினார். அப்ப ஆல்ரெடி பதினாலு இருக்கா, அப்ப இன்னொரு ஏழு வாங்கிட்டான், இனிமே மொத்தமா இருபத்தொன்னு இருக்கும். அப்ப பதினாலு சேர்ந்து முப்பத்தொன்பது நாள்ல சாப்பிட வேண்டியதை இப்போ உடனே இருபத்தொன்னு ஆயிடுச்சு. இருபத்தொன்னு சேர்ந்து எத்தனை நாள்ல சாப்பிடும்? இதுதான் கேள்வி. ரைட்டா? சரி, மாடோட எண்ணிக்கை என்ன ஆகுது? அதிகரிக்குது. ஸோ அப்ப கண்டிப்பா அந்த உணவுப் பொருள் சீக்கிரமா முடிஞ்சிடும். ரைட்டா? நிறைய மாடு வந்துருச்சுல, உணவுப் பொருள் சீக்கிரம் முடிஞ்சிடும். ரைட், அப்போ ஒன்று அதிகரிக்குது, இன்னொன்று குறையுதுன்னா இது என்ன மாறல்? எதிர்மாறல். ஸோ எதிர் எதிராக இருக்க நம்பரை பெருக்கிறங்க. ஸோ பாருங்க, பதினாலு இன்ட்டு முப்பத்தி ஒன்பது கூட இருபத்தி ஒன்று இன்ட்டு எக்ஸ். ரைட்டா? சரி, ஏழு இன்ட்டு மூணு, ஏழு இன்ட்டு ரெண்டு, மூணு ஒரு தடவை, ஒரு மூணு மூணு, மூணு மூணு ஒன்பது, ஒன் இன்ட்டு எக்ஸு எக்ஸ், ரெண்டு இன்ட்டு பதிமூணு இருபத்தி ஆறு. ஸோ அப்போ இருபத்தோரு மாடு எத்தனை நாள் அந்த உணவுப் பொருள் சாப்பிட்டு முடிச்சிரும்னா இருபத்தாறு நாளில் முடிச்சிரும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கொஷின். வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் எயிட், எந்த விகிதம் என அறிந்து கமா வெற்று பெட்டிகளை நிரப்புக அப்படின்னு கொடுத்துட்டு இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன மாறல், நேர்மாறலாம் எதிர்மாறலாம் கண்டுபிடிச்சு இந்த எம்டியா இருக்கிற பாக்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ என்ன மாறல்னு பார்க்கலாமா? பாருங்க, ஒன்று நூற்றி நாற்பத்தி நாலு, ஆறு இருபத்தி நாலு, பதினெட்டு எட்டு. ஸோ எப்படி இருக்கு பாருங்க, ஒன்று அதிகரிச்சா இன்னொன்று அதிகரிக்குதானா? இல்லை. பாருங்க, ஒன்று இது ஆறு அதிகரிச்சா இது என்ன ஆகுது? குறையுது. ஸோ ஒன்று அதிகரிக்கும் போது மற்றொன்று குறையுது அப்படின்னா அது என்ன ஆகுது? எதிர்மாறல். ரைட்டா? சரி, இப்போ நான் சொல்ற மாதிரி புரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட நூற்றி நாற்பத்தி நாலு சாக்லேட் இருக்கு, நான் ஒருத்தனே சாப்பிடுவேன். இப்போ என் கூட இன்னொருத்தர் வந்துட்டாங்கன்னா ரெண்டு பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் இன்னொருத்தர் இன்னொருத்தர் என் கூட வந்துட்டாருன்னா அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு நானே சாப்பிட முடியுமா? இல்லை, அவருக்கு பாதி கொடுக்கணும். அப்போ பாதி நூற்றி நாற்பத்தி நாலுல பாதி எவ்வளோ? எழுபத்தி ரெண்டு. இப்போ அடுத்தது ஒருத்தருக்கு நாற்பத்தெட்டு சாக்லேட். அப்ப எத்தனை பேர் அந்த நூத்தி நாற்பத்தி நாலு பங்கிட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா மூணு பேர். மூணு மூணு இன்ட்டு நாற்பத்தெட்டு நூத்தி நாற்பத்தி நாலு வந்துடும். இப்ப நாலு பேர் சேர்ந்தாச்சு, என் கூட இன்னும் ஒரு மூணு பேர் வந்துட்டாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கு எத்தனை சாக்லேட் போகும்? ஒண்ணு இல்லை, இந்த நூத்தி நாற்பத்தி நாலு மூணா நாலா டிவைட் பண்ணிருக்காங்க. அப்ப நான் மூணு பன்னெண்டு, மீதி ரெண்டு, அப்போ ஆளுக்கு முப்பத்தாறு சாக்லேட் போகும். ரைட்டா? இப்ப எட்டு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கு எத்தனை எத்தனை சாக்லேட் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஸோ அப்போ ஒன்னு எட்டு பதினெட்டு, ஒவ்வொருத்தருக்கும் பதினெட்டு சாக்லேட் போகும். ரைட்டா? சரி, அடுத்தது ஒவ்வொருத்தருக்கும் பதினாறு சாக்லேட் கொடுத்துருக்காங்க. அப்ப எத்தனை பேர் அங்க இருந்திருப்பாங்க? ஒன்பது பேர். ஒண்ணு இல்லை, எதை பேருக்குனாலும் உங்களுக்கு என்ன வரணும்? உங்களுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு வரணும், அவ்வளவுதான். அடுத்தது பன்னெண்டு பேர் இருக்காங்கன்னா ஆளுக்கு பன்னெண்டு பன்னெண்டு சாக்லேட், பன்னெண்டு பன்னெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு. அடுத்தது பாருங்க ஒன்பது சாக்லேட், ஒவ்வொருத்தருக்கும் ஒன்பது சாக்லேட்னா எத்தனை பேர் பங்கிட்டு இருப்பாங்க? ஒன்பது பேர்த்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் பதினாறு. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒன்பதுனா இங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? பதினாறு பேர் இருந்திருப்பாங்க, அவ்வளவுதான். அடுத்தது இருபத்தி நாலு பாருங்க, ஆல்ரெடி இருபத்தி நாலு போட்டாச்சு. ஆறு பேர், ஒவ்வொருத்தருக்கு இருபத்தி நாலு சாக்லேட். இப்போ இருபத்தி நாலு பேர், அப்போ ஒவ்வொருத்தருக்கு எத்தனை சாக்லேட் வரும்? ஆறு சாக்லேட் வரும், அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையான கொஸ்டின். ஸோ எதிர்மாறலோட கான்செப்ட் ஓகேவா? எதிர்மாறல் என்ன அப்படின்னா X into Y equal to K. இப்போ நேர்மாறல் நம்ம பார்த்துருப்போம், X by Y equal to கேன்னு பார்த்துருப்போம். இது வந்து X into Y equal to K. X ஒய்யும் பெருக்குன்னா கான்ஸ்டன்ட்டாக ஒரே வேல்யூ வரும். One into one forty four one forty four, two into seventy two one forty four, three into forty eight one forty four. இந்த மாதிரி எதை பெருக்குனாலுமே எக்ஸ் ஒய், இது எக்ஸ் இது ஒய், இது ரெண்டையும் பெருக்குனா ஒரே கான்ஸ்டன்ட்டாக ஒரு மாறிலி வரும். இதுதான் எதிர்மாறலோட கான்செப்ட். இதை மைண்டில் வச்சுட்டு போட்டோம்னா ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அந்த கலப்பு மாறல் ஸ்டார்ட் பண்ண உடனே இன்னொரு பாக்ஸ் இவற்றை முயல்கள்னு கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதில் இருக்கிற எதிர்மாறல் பேஸ் பண்ணி இருக்கிற சம் பாருங்க. அதில் கொஸ்டின் நம்பர் டூ, எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியவை எதிர்மாறலில் அமைந்தால் கமா எக்ஸ் ஈக்குவல் டு அறுபத்தி நாலு மற்றும் Y equal to point seven five எனும்போது மாறலின் மாறிலியை காண்க. மாறலின் மாறிலியை காண்க. ஒன்றும் இல்லைப்பா, நான் சொன்னேன் இல்லையா எதிர்மாறலுக்கு என்ன கான்செப்ட் அப்படின்னு சொன்னோம்? X into Y equal to K. K தான் மாறிலி. கேவோட மதிப்பு என்ன? எக்ஸோட மதிப்பு ஒய்யோட மதிப்பு அவனே கொடுத்துட்டான். எக்ஸோட மதிப்பு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? அறுபத்தி நாலு. ஒய்யோட மதிப்பு என்ன? Point seven five equal to K. இது ரெண்டையும் பெருக்குனா முடிஞ்சு, ரைட்டா? ஸோ ரெண்டையும் பெருக்குனா எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாற்பத்தி எட்டு வரும். ஸோ அப்போ கேவோட மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ கேவோட மதிப்பு நாற்பத்தி எட்டு. ரொம்ப சிம்பிளாக போட்டுடலாம், ரைட்? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் த்ரீ, கொடுக்கப்பட்ட ஓர் ஆரத்திற்கு நீ ஒரு வட்டத்தை வரை. ஃபுல் ஸ்டாப். எந்த ஒரு ஜோடி ஆரங்களுக்கிடையே உள்ள கோணங்கள் சமமாக இருக்குமாறு கமா அதன் ஆரங்களை வரைக.
அதாவது நம்ம ரேடியஸ் வரைகிறோம் இல்லையா, ஸோ அந்த ரேடியஸுக்கு இடைப்பட்ட அந்த கோண அளவு வந்து சமமாக இருக்கிற மாதிரி ரேடியஸ் வரைஞ்சிக்கோன்னு சொல்கிறான். Full stop. நீ மூன்று ஆரங்களை வரைவதில் தொடங்கி பன்னெண்டு ஆரங்கள் வரை வரையும் வரையவும். Full stop. ஆரங்களின் எண்ணிக்கைக்கும் ஜோடி ஆரங்களுக்கிடையே உள்ள கோணத்திற்குமான தொடர்பினை அட்டவணையில் குறித்து கமா அவை எதிர்மாறில் உள்ளனவா என ஆராய்க. Full stop. விகித சம மாறிலி என்ன? கிட்டத்தட்ட ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அவன் என்ன சொல்ல வரான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். ஒரு வட்டம், ரைட்டா? ஒரு வட்டம். ஸோ வட்டம்னாலே உங்களுக்கு தெரியும், வட்டத்தின் மைய கோணம் முந்நூற்றி அறுபது டிகிரி. இப்போ அவன் என்ன சொல்றான், ஃபர்ஸ்ட் ஒரு மூணு ரேடியஸ் வரைஞ்சிக்கோ, மூணு ஆரம். அதே மாதிரி கண்ணா இங்கிருந்து எங்க இழுத்தாலும் ஆரம் தான். ஆனால் எப்படி சொல்றான், அந்த ஆரத்துக்கு இடைப்பட்ட கோண அளவு சமமா இருக்கிற மாதிரி. அப்போ மொத்தம் முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது மூணு ஈக்குவலாக பிரிச்சா நூற்றி இருபதா? ஸோ கிட்டத்தட்ட இப்படி வரைகிறேன், இந்த மாதிரி நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபதுன்னு வரைஞ்சிக்கலாம். அப்புறம் நல்லா கவனிச்சுக்கோங்க, மூன்று ஆரங்கள் வரைஞ்சோம் அப்படின்னா கோண அளவு நூற்றி இருபது டிகிரியா இருக்கும். மூணுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரைஞ்சா ஈக்குவலா வர மாதிரி, அந்த இடைப்பட்ட கோண அளவு ஈக்குவலா வர மாதிரி வரையணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப நாலு வரைஞ்சேன் அப்படின்னா தொண்ணூறு டிகிரி, ஒவ்வொரு கோண அளவும் எவ்வளோ இருக்கணும், தொண்ணூறா இருக்கும். ஒருவேளை அஞ்சு வரைஞ்சோம்னா எழுபத்தி ரெண்டா இருக்கும். ஆறு அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி டோட்டலா, அப்போ அறுபதா இருக்கும். ஏழு வரைஞ்சோம் அப்படின்னா ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு ரெண்டு. இது மட்டும் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட் தான், எக்ஸாக்டாக பெருக்கி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது வராது, இன்னும் போகும். அது நான் டூ டி டெசிமலோட நிறுத்திட்டேன். எட்டு வரைஞ்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு டிகிரி வரும். ஒன்பதுனா நாற்பது டிகிரி வரும். பத்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு டிகிரி வரும். ஸோ அடுத்து பதினொன்றுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி அறுபதாம். ஸோ மூணு thirty one point seven two seven டூன்னு போகும்னு நினைக்கிறேன், ரைட்டா? இதுவும் நான் அப்ராக்சிமேட் தான் சொல்கிறேன். அடுத்து பன்னெண்டு அப்படின்னா முப்பது டிகிரி, ரைட். சரி, இப்போ அவன் சொன்ன மாதிரி ஆரங்களோட எண்ணிக்கை இது, இது கோண அளவு, ஈக்குவலான கோண அளவு. இப்போ மூணு ஆரம் வரைஞ்சுன்னா ஒவ்வொரு கோண அளவும் நூற்றி இருபதா இருக்கும். நாலு ஆரங்கள், அந்த வட்டத்துக்குள்ள நாலு ஆரங்கள் வரைஞ்சுன்னா ஒவ்வொன்றும் தொண்ணூறு டிகிரியா இருக்கும். அஞ்சு வரைஞ்சா எழுபத்தி ரெண்டு. இந்த மாதிரி எல்லாத்தையும் வரைஞ்சிட்டேன். இப்போ அவன் என்ன சொல்றான், ரெண்டு விஷயம் செக் பண்ண சொல்றான். ஃபர்ஸ்ட் இது எதிர்மாறல் இருக்கான்னு பாருங்கிறான், ரைட். பாரு, ஆரங்களோட எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க ஸோ இங்க கோணங்களோட எண்ணிக்கை என்ன ஆகுது, குறையுது, ரைட்டா? ஒன்று அதிகரிக்கும் போது மற்றொன்று குறைஞ்சா அது என்ன மாறல், எதிர்மாறல். அப்ப எதிர்மாறல் இருக்கு. அடுத்தது மாறிலியின் மதிப்பு, விகித சம மாறிலி என்னன்னு கேட்குறாங்க. அப்போ x into y equal to k, ரைட்டா? ஸோ இதில் நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம், ரைட்? ஃபார் எக்ஸாம்பிள் இதை எடுத்துக்கலாமே, இது பன்னெண்டு, இது முப்பது, இது ரெண்டையும் பேருக்குன்னா கேவோட மதிப்பு என்னவா இருக்கும், முந்நூற்றி அறுபது. அப்போ கேவோட வேல்யூ என்ன அப்படின்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, ரைட்டா? இதுதான் விகித சம மாறிலி, ரைட்? ஸோ சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான், ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி செஞ்சு பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. பழைய புக்கில் இவற்றை முயல்கைக்குள்ளேயே கொடுத்துருக்காங்க, புது புக்கில் அது ஆக்டிவிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப சிம்பிள் கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வட்டத்தை எடுத்துக்கிறோம், அதுக்குள்ள எடுத்தோடனே ஸ்டார்டிங்ல நீ மூணு ரேடியஸ் வரைஞ்சிக்கோ, மூணு ஆரம் வரைஞ்சிக்கோ. ஆனா கண்டிப்பா அந்த கோண அளவு எப்படி இருக்கணும், ஈக்குவலா வர மாதிரி வரைஞ்சிக்கோன்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டா? ஸோ அப்போ த்ரீல ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டு வரைக்கும் வர வரைஞ்ச அப்படின்னா ஈக்குவலா, அதே மாதிரி என்னது கோண அளவு ஈக்குவலா வர மாதிரியே மூணுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் வரைஞ்சிக்கோ. அப்போ அந்த கோண அளவுக்கும் எத்தனை ஆரங்கள் வரைஞ்சோ அதுக்கும் உள்ள அந்த மாறிலி கான்செப்ட் என்ன, நேர்மாறல் வருதா எதிர்மாறலா வருதா, அப்படி வர்றப்போ மாறிலியோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ ரெண்டுமே நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ எதிர்மாறலா வருதானா எஸ், எதிர்மாறலா வருது. மாறிலியோட வேல்யூ என்னன்னா twelve into thirty three sixty. எதை பெருக்கினாலும் நமக்கு என்னதான் வரப்போகுது, த்ரீ சிக்ஸ்டி. இப்போ three into one twenty three sixty, four into ninety three sixty. So எல்லாமே அந்த மாதிரி தான் வரும். ரைட்டா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.